ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. ரீசெண்டாக மினசோட்டா ட்ரிப் போயிருந்தோங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு 4-5 ஃபேமிலி சேர்ந்து தான் போயிருந்தோம். ஸோ நாங்கள் ஏர்பிஎன்பியில் தாங்க புக் பண்ணியிருந்தோம், டவுன் டவுன் பக்கத்துலேயே தான். ஸோ நாங்கள் தங்கியிருந்த ஸ்ட்ரீட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பெரிய பெரிய மாளிகை மாதிரி தாங்க இருந்தது. அவ்வளோ பெருசாக இருந்தது. ஸோ இந்த வீடு, நாங்கள் இருந்த வீடு பார்த்திங்கன்னா 1890ல் ரெனோவேட் பண்ண வீடுங்க. பட் ரொம்ப நல்லா இருந்தது. ஆர்கிடெக்ட்லாம் பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. எப்படிடா இப்படிலாம் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸாக தாங்க இருந்தது. ஸோ வாங்க வீடு டூர் போகலாம், என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ வீட்டுக்குள்ளே என்டர் ஆனோடனேங்க ஒரு சின்ன ஸ்பேஸ் இருந்தது. ஸோ ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிட்டிங் ரூம் இருந்தது. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ் டைமில் போயிருந்தனால ஒரு ஒரு ரூமுமேங்க கிறிஸ்மஸ் ரிலேட்டடாக தான் ஃபுல்லாக டெக்கார் பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நிறைய வுட் ஃபினிஷிங் தான் சொல்லணும். அவ்வளோ ஃபர்னிச்சர் எங்கேருந்து தான் அப்படி போட்டாங்கன்னே தெரியலைங்க. ஸோ ஸ்டடி ரூம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அவ்வளோ புக்ஸ் இருந்தது. அவ்வளோ நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. ஸோ ஸ்டடி ரூம் வந்து வெளில வந்தோம்னா ஒரு சின்ன ஹாலுங்க. அப்புறம் ஒரு பெரிய டைனிங், கிட்டத்தட்ட ஒரு 10-12 பேர் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு பெரிய டைனிங்க. அப்புறம் வெளில வந்தோன்னே கீழே ஒரு பவுடர் ரூம். பவுடர் ரூம்னா வெறும் வந்து ரெஸ்ட் ரூம் மட்டும்தாங்க இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே சைடில் வந்தோம்னா கீழே பேஸ்மெண்ட்டுங்க. ஆக்சுவலி பேஸ்மெண்ட் போகிறதுக்கு கொஞ்சம் பயமாக தாங்க இருந்தது தனியாக போகிறதுக்கு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த நிறைய அந்த சீரியல் கில்லர் மூவிலாம் பார்ப்போம் இல்லைங்களா? ஸோ அதுலலாம் வந்து பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கும் பாருங்கள். அந்த இடம்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி டஞ்சனாக இருக்கும் இல்லைங்க. ஸோ அதே மாதிரி தான் இருந்தது. ஏன்னா தனியாக வரும்போது கீழே வந்து அன்ஃபினிஷ்டு பேஸ்மெண்ட் வேறீங்களா. ஸோ அந்த ஸ்ட்ரக்சர் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப வித்தியாசமாக பயங்கர த்ரில்லிங்காக தான் இருந்தது. ஸோ நானும் ஃப்ரெண்டும் தான் கீழே இறங்கி போய் பார்த்துட்டு வந்தோம். ஸோ மேலே இருக்க எல்லாத்தோட வாட்டர் கனெக்ஷன்லேருந்து எல்லா கனெக்ஷனுமே கீழே இப்படி தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து ரீசெண்டாக கட்டுற வீட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ வந்து பைப்ஸ் வந்து நம்ம கீழே பேஸ்மெண்ட்டில் பார்க்க மாட்டாங்க. ஓரளவு கவர் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது இல்லைங்களா. ஸோ இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே அதை அந்த அப்படி அப்படியே அந்த வருஷத்தில் கட்டின மாதிரியே தாங்க வச்சுருக்காங்க. ஸோ பேஸ்மெண்ட் வந்து அன்ஃபினிஷ்டுங்க. ஸோ அதுலேருந்து மேலே வந்தோம்னா ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஏகப்பட்ட ரூம்ஸ் இருக்குங்க. அது டோர்ஸ் தான் ஏகப்பட்டது இருக்குது. இந்த டோர் எதுக்கு அந்த டோர் எதுக்குன்னு கண்டுபிடிக்கிறதே ஒரு பெரிய வேலையாக தாங்க இருந்தது. ஏன்னா இங்கே கிளாஸெட்டுக்கெலாம் கூட டோர் கொடுத்துருப்பாங்க இல்லையா, நம்ம ஊர் ஷெல்ஃப் மாதிரி. ஸோ அது எல்லாமே கண்டுபிடிச்சி போகிறது தான் பெரிய வேலைங்க. ஸோ கிச்சன்லேருந்து அப்படியே வெளில வந்தோம்னாங்க, வெளியில் வந்து சன்ரூம் ஒன்று இருந்ததுங்க. சன்ரூம்லேருந்து வெளில வந்தோம்னா இது வந்து பேக் யார்டுங்க. யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா கராஜ் வந்து அந்த வீட்டை ஒட்டியே கீழே தான் கராஜ் இருக்கும். ஸோ இதெல்லாம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கட்டினால அந்த எண்டில் வந்து ஒரு சின்ன ஹட் மாதிரி போட்டு அங்கே வந்து கராஜ் வச்சுருந்தாங்க. ஸோ கிச்சன்லேருந்து வரும்போது பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ஸ்டெப்ஸுங்க மாடிக்கு போகிறதுக்கு இந்த மாதிரி குட்டியாக ஒரு ஸ்டெப்ஸ் போகுது. ஸோ இது வழியாகவும் நம்ம மேலே போய்க்கலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வீடு என்ட்ரு ஆகிறோம் இல்லைங்களா. ஸோ என்ட்ரன்ஸ் வந்து இங்கே வந்து பெரிய ஸ்டெப்ஸ் நல்லா ப்ராடாக இருந்ததுங்க. பார்க்கும்போது எப்படி இருந்ததுன்னா அந்த காலத்து ராஜாங்கெல்லாம் வந்து இதில் ஏறுவாங்க, அங்கே ஒர்க் பண்ணுறவங்களாம் அதில் ஏறுவாங்க போல இருக்கு, அப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வித்தியாசமாக இருந்தது. ஸோ ரூம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 7 பெட்ரூம் இருந்ததுங்க. 7 பெட்ரூமு 4 பாத்ரூம் இருந்ததுங்க. ஸோ நாங்கள் தங்கியிருந்த ரூம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். ஃபுல்லி ஃபர்னிஷ்டு தாங்க சொல்லணும். ஸோ எல்லாமே வந்து பழைய காலத்து பில்டிங். பட் அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி நிறைய மாற்றிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் ஃப்ளோருங்க. தேர்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து ஒரு 2 பெட்ரூம் இருக்குங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அதுவுமே வந்து ஃபுல்லி ஃபர்னிஷ்டு தாங்க. கீழே செகண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 4 பெட்ரூம் இருக்குங்க. அது கீழே பேஸ்மெண்ட்டில் வந்து பெட்ரூம்ஸ் எதுவுமே கிடையாது. ஃபுல்லாக மேலே மட்டும்தான் இருக்குது. ஸோ ஒரு ஒரு பெட்ரூமும் பக்காவாக அதுக்கு தகுந்த மாதிரி தான் எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இங்கே வந்து ஹீட்டிங் சிஸ்டமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தாங்க இருந்தது. யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் ஹீட்டர்னால் நம்ம மேலே அந்த சீலிங்கில் இருக்கும் இல்லைங்களா? ஸோ இங்கே வந்து ஹீட்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்ட் அயன் ரேடியேட்டர்னு சொல்லிட்டுங்க ஃபுல்லாக பைப் பைப்பாக ஃபுல்லாக ஜாயிண்ட்டாக இருந்தது. ஸோ அதில் வந்து ஸ்டீம் வாட்டர் வந்து ஃப்ளோ ஆகிட்டே இருக்குங்களாமா. ஸோ அதுலேருந்து தான் நமக்கு வந்து ஹீட் ப்ரொடியூஸ் ஆகுதுங்களாமா. ஸோ மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த 2 ரூமு ப்ளஸ் எக்ஸ்ட்ரா வந்து ப்ளே ஏரியாவுமே இருந்தது. அதுலேருந்து ஒரு குட்டி சன்ரூம் கூட இருந்ததுங்க. ஸோ வந்து ஃபஸ்ட்டு உள்ளுக்குள்ளே வந்துட்டு என்னென்ன ரூம் எதுக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு பெரிய வேலை தாங்க இருந்தது. ஸோ ஃப்ரெண்டுக்கு தான் thanks சொல்லணும். ஏன்னா அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த Airbnb வந்து பார்த்து புக் பண்ணாங்க. ஏன்னா நமக்குமே ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க. ஏன்னா நம்ம தனியாக ஃபேமிலியாக மட்டும் வந்திருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த வீட்டில் இருக்கிறது ரொம்ப கஷ்டங்க. இந்த சந்திரமுகி படத்தில் சொல்கிற மாதிரி கோபாலு கோபாலுன்னு கூப்பிட்டுட்டு இருக்க வேண்டியதான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் ஹாரராகவுமே இருந்ததுங்க அந்த வீடு வந்து பார்க்கறதுக்கு. பட் வந்து 4 ஃபேமிலி தங்கியிருந்தனால வந்து நாமளும் தைரியசாலி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இருந்துக்கிட்டோம். ஸோ இதுக்கு வந்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா $4000ங்க. ஸோ நாங்கள் 4 ஃபேமிலி தங்கியிருந்தனால ஸோ டிவைட் பண்ணப்போ ஓரளவுக்கு ஓகேவாக தான் வந்திருந்தது. பட் ப்ரைஸை விடங்க ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு தான் சொல்லலாம். ஏன்னா நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு Airbnbல தங்கினதே கிடையாதுங்க. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஃப்ரெண்டுக்கு வந்து கண்டிப்பாக thanks சொல்லணும். ஏன்னா வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஸோ நாங்கள் ஆசைப்பட்டு ஸ்னோ பார்க்குறது இங்கே மெயினாக வந்தோங்க. ஸ்னோவை விட இந்த வீட்டில் வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்புறேங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாங்க. Bye friends.